பிரச்சாரத்தினூடாக அதை செய்ய வேணும் என்று எங்களோட ஒரு இது.
என்ன முறை?
இன்று நாங்கள் இந்த கலைமதி மக்களும் இந்த சமூக நீதிக்கான வெகுஜன வெகுஜன அமைப்பும் சேர்ந்து இந்த ச சத்தியாகிரக போராட்டம் நடக்குதுன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேணுமென்றதுக்காகத்தான். ஏற்கனவே நாங்கள் இந்த மயானத்தில் அயல் கிராமங்களும் சரி வெவ்வேறு கிராமங்களும் சரி பிணத்தை கொண்டு வந்து எரிக்கிறதால நிறைய பாதிப்புக்குள்ளாக இருக்கிறார்கள். அப்போ அந்த மயானத்தை அகற்ற வேண்டியன்றதுக்காக நாங்கள் மட்டுமில்லை, கர்ப்பிணி பெண்களும் இதுக்குள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களும் எல்லாம் அவங்கண்ட பிள்ளைகள் எல்லாம் எதிர்காலத்தில் இப்படியான பாதிப்புகள் பாதிப்புகள் ஏற்படாத கூட கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ இதுக்கு வடமாகாண சபை ஒரு நீதியை எங்களுக்கு சொல்லணும், நீதியை செய்யணும். அந்த நீதி எங்களுக்கு கிடைக்காவிட்டால் தொடர்ந்து நாங்கள் இந்த போராட்டத்தை செய்வதற்கு எந்த தடையும் இல்லை என்று நான் இதை உறுதிப்படுத்திக் கொள்கிறேன்.
வாட்டி அப்படியா எங்களை வட்டி
ஏ இல்லை, இது வந்து என்னென்னு சொன்னால், இது சொல்லி அவை வந்து கருத்து கேட்க வந்து சொல்லலாம். இது இந்த விஷயம் சரியா?
எங்க இந்த இதை பொறுத்து என்ன?
மற்றது கலை ஹிந்தியில் கலை மகன் என்ற வசனம் வருது. கலை மதிக்கு கலை மகன் இல்லை, அது கலைமதி மக்கள் மன்றம்.
ஓ, அந்த இங்க.